அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இந்த சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஜாதகத்தில் குரு பகவானை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் எந்தெந்த இடத்துல இருந்தால் நன்மை, அவருடைய பொதுவான குணநலன்கள், ஒரு ஜாதகத்தில் குரு பலம் பெற்றிருந்தால் என்ன நடக்கும், ஒரு ஜாதகத்தில் குரு வக்ரம் அடைந்தால் என்ன நடக்கும், ஒரு ஜாதகத்தில் குரு மறைந்தால் என்ன நடக்கும், குரு பகவான் மறையலாமா, அப்படி மறைஞ்சால் எந்த ஜாதகருக்கெலாம் அதை வந்து நன்மை பயக்கும் அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். இது வந்து நம்ம மல்டிபிள் சீரீஸில் பார்க்க போகிறோம். நிறைய இதுவாக நம்ம கண்டினியூவாக பார்க்க போகிறோம். முதல் காணொலியில் இப்போ நம்ம குரு பகவான் இயற்கை சுபர் பொதுவான குணநலன்களை முதல் சீரீஸில் பார்ப்போம். அப்புறமா ரெண்டாவது சீரீஸ், மூணாவது சீரீஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போட போகிறோம். இப்போ நம்ம இந்த முதல் சீரீஸில் குரு பகவான் என்ன பண்ண போகிறாரு, அவர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துவார் ஒரு ஜாதகத்தில் அப்படின்றத பார்ப்போம். குரு பகவான் இயற்கை சுபர். அப்போ இயற்கை சுபகிரகங்களில் குரு பகவான் தான் முதன்மையானவர். குரு பகவான் இது அவருடைய காரகத்துவங்கள் என்ன அப்படின்னா, முக்கியமானது பார்த்திங்கன்னா செல்வம் மற்றும் குழந்தை, இது ரெண்டுத்தையும் குறிக்கிறது. அதனால் குழந்தையும் ஒரு செல்வம்னால குழந்தை செல்வம், உங்களை நீங்கள் ஈட்டக்கூடிய பொருள் செல்வம், அது எதுவானாலும் இருக்கலாம். தங்கம் மற்றும் படிப்பு, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது குரு பகவான் காரகத்துவம். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் நம்மளுக்கிட்ட வந்துச்சுன்னா சந்தோஷமும் இரு நிலைக்கும் அப்படின்றதுனால சந்தோஷமும் அவருடைய காரகத்துவம் தான். அதாவது படிப்பு, செல்வம், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈட்டக்கூடிய செல்வம் அது வந்து வேறு ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தங்கம் மற்றும் விலை உயர்ந்த மெட்டல்ஸ் அதெல்லாமே குரு பகவான் தான் குறிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, நீங்கள் பொதுவாக சந்தோஷமாக இருப்பீங்களா இல்லையான்றதை குறிக்கிறதும் ஒருத்தருடைய எண்ண ஓட்டத்தை குறிக்கிறதும் வந்து குரு பகவான் தான். இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா ஆட்சியாக இருந்தார்னா என்ன நல்லா செய்வார்? ஒரு ஜாதகத்தில் குரு ஆட்சியோ நட்பு நிலைக்கு கீழே இல்லாமல் இருந்தார்னா பொதுவாகவே அவர்களுக்கு பார்த்திங்கன்னா சந்தோஷம் எப்போதுமே இருக்கும். முதல் இது. ரெண்டாவது செல்வம் வரவு வந்து நல்லா இருக்கும், தேவையான அளவுக்கு இருக்கும். பொன் பொருள் ஆபரணங்களை சேர்க்கக்கூடிய வளம் அவங்கக்கிட்ட இருக்கும். குழந்தை செல்வம் அவங்களுடைய இதுவில் தடையில்லாமல் இருக்கும். இதெல்லாமே அவங்களுக்கு இருக்கும். அதே போல் படிப்பு தடையில்லாமல் இருக்கும். நல்ல படிப்பு இருக்கும். உத்தியோகத்துக்கு உத்தியோகம் நல்ல அதுக்கேற்ற உத்தியோகமும் இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரம் ஆகிறாருன்னு வச்சுங்க, அவருடைய குணநலன்கள் என்ன இருக்கும்? குரு பகவான் வக்ரமாக இருந்தா அப்படின்னா நான் மேற்சொன்ன எல்லாமே வந்து வந்து தடைப்படும். அப்படி இல்லை அப்படின்னா அது வேறு வகையில் கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் பக்கத்தில் வா அப்படின்னு எழுதியிருக்காரு, இல்லை ஒரு பிராக்கெட்குள்ளே குரு பகவான் அப்படின்னு எழுதியிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரமாக இருக்காருன்னு அர்த்தம். ஒரு குரு பகவான் வக்ரமான என்ன ஆகும் அப்படின்னா மேற்சொன்ன அனைத்து பலன்களும் ஒரு குறுகிய இதுவில் நிறைய நாள் தடைப்பட்டு சிறு இடைவெளி எல்லாத்தையும் கிடைக்கும். அதாவது எப்படின்னா, ஒரு மழை பொழியும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிறது எப்படி இருக்குது, திடீர்னு ஒரு நாள் மழை பெஞ்சு எல்லாமே நீங்கள் சேமித்தா உண்டு. அந்த மாதிரி திடீர்னு வந்து திருமணம் நடக்கும், திடீர்னு குழந்தை பேர் நடக்கும், திடீர்னு ஒரு அளவில்லாத செல்வம் கிடைக்கும். அந்த மாதிரியான இது. அதே போல் குரு பகவான் இயற்கையிலே பரந்த மனதுடையவர். அதாவது சரி, இதுக்கெல்லாம் எதுக்கு சண்டை போடணும், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை கொண்டவர் தான் குரு பகவான். அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்தாங்கன்னா அவங்க விட்டு கொடுத்து போவாங்க. ஒரு ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தாலோ நீச்சமாக இருந்தாலோ கெட்டு போயிருந்தாலோ அவங்க வந்து விட்டு கொடுத்து போக மாட்டார்கள். எல்லாமே தனக்கு நினைக்கக்கூடிய சுயநலவாதிகளை உருவாக்கக்கூடியது குரு பகவான், வக்ர குரு. அப்போ அந்த வக்ர குரு இருக்கிறவங்களோ இல்லை குரு கெட்டு போய் இருக்கிறவங்களுக்கோ என்ன ஆகும் அப்படின்னா விட்டு கொடுக்குற மனநிலை இருக்காது. நம்பர் 1. நம்பர் 2, எல்லாமே தனக்குன்னு நினைக்கக்கூடிய சுயநலவாதிகளாக இருப்பவர்கள் குரு வக்ரமாக இருப்பவர்கள், குரு கெட்டு போயிருப்பவர்கள். ஏன்னா நல்ல குரு நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா அவங்க விட்டு கொடுத்து போவாங்க. அதே போல் எல்லாரும் வாழணும்னு சொல்லிட்டு பிறநிலை தன்னிலை இது பண்ணாமல் சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு மற்றவர்களுக்காக செய்யக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பார்கள் நல்ல குருவாக இருந்தால். இப்போ இந்த வக்ர குரு இருக்கிறவர்களோ குரு கெட்டு போயிருக்கிறவங்களுக்கோ பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் குரு கெட்டு போகக்கூடாது. ஆனால் இந்த கலியுகத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குரு கெட்டு போயோ குரு வக்ரமாக இருந்தால் அதுதான் வந்து இந்த கலியுகத்தில் பிழைக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. சுயநலவாதிகளாகவும் தனக்கு தேவையானதில் நடத்தி கொள்பவர்களாகவும் செல்வத்தை சேர்த்து வைப்பவர்களாகவும். இப்போ குரு நல்லா பலமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய செல்வம் வரும். ஆனால் பிறருக்காக அந்த செல்வத்தை கொடுத்து உதவுகிறவர்கள் இருப்பார்கள். ஆனால் அதே அந்த குரு கெட்டு போயிருந்தாலோ வக்கரமாக இருந்தாலோ நீச்சமாக இருந்தாலோ அவங்க எல்லாத்தையுமே தனக்கு நினச்சி சேர்த்து சேர்த்து வைப்பாங்களே தவிர பிறருக்கு அந்த செல்வத்தை கொடுத்து உதவும் மனநிலை அவர்களுக்கு வராது. ஆனால் அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த கலியுகத்தில் பெரும்பான்மையான மக்கள் அப்படி தான் இருக்காங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த காலத்தில் நம்ம பிழைக்க முடியும்னு சொல்கிறாங்க.
ஆக வக்கரகுருவோ நீச்ச குருவோ இல்லை இதுவோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது கெட்டதுன்றதை விட நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, கலியுகத்தில் இந்த மாதிரியான மனநிலை தேவைப்படுகிறது நாம் வந்து சர்வைவ் ஆகிறதுக்கும் வாழ்கிறதுக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இப்போ குரு பகவான் வந்து வேற என்ன காரகத்துவங்கள் அப்படின்னா, குழந்தை பிறக்காத நிலை, திடீர்னு குழந்தை பிறவிச்சிருக்கும். ஒரு திருமணம் அப்படின்னு நடந்தால் எப்படி ஒரு நாள் குரு நல்லா இருக்கிறவங்களுக்கு எப்படி நடக்கும்னா, முதல்ல என்கேஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் மேரேஜு, அந்த மாதிரிலாம் இருக்கும். குரு வக்ரமாக இருக்கவங்க திடீர்னு ஒருத்தர் ஒரு நாள் வந்து வேறு யாரோ உங்கள் ஃப்ரெண்டுடைய கல்யாணத்துக்கு போயிட்டு கடைசியில் அங்கே வந்து ஏதோ ஒரு இதுல மாப்பிள்ளைக்கு பதிலாக இவர் வந்து மாப்பிள்ளை ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு திருமணத்தை அட்டன் பண்ண போகிறீங்க, ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்கள் திருமணம் அங்கே நடந்துடும். எதிர்பார்க்காத விதமாக திடீர்னு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் நம்ம குரு கெட்டு போயிருந்தாலும், நீச்சமாக இருந்தாலும், வக்ரமாக இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் உடைய காரகத்துவங்கள் கிடைக்காது, குருடைய காரகத்துவங்கள் கிடைக்காதுன்னு கிடையாது. ஆனால் குருவினுடைய விஷயங்கள் வந்து திடீர்னு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய பார்வையை நீங்கள் பார்க்கணும். குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா 5, 7, 9 ஆகிய 3 பார்வைகள் உண்டு. பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடத்தை கெடுப்பார், பார்க்குற இடத்த வளர்ப்பார். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புலிப்பாணி பாடல் கூட இருக்கும். அந்தணன் தனித்து நின்றால் அவகீர்த்தி பல உண்டு, அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் பல உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, குரு ஒரு இடத்துல இருந்தார்னா அந்த காரகத்துவத்தை கெடுப்பார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்குற இடத்த தான் வளப்படுத்துவார் அப்படின்ற ஒரு இதுவும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம இன்னும் டீட்டெயில்டாக பார்ப்போம். குரு பகவான் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது, அந்த இடத்த கெடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற சில இடங்கள் இருக்குது. அதாவது கெட்ட விஷயங்களை கெடுத்தா நல்லது தான். அப்போ குரு பகவான் கெட்டதை தரக்கூடிய பாவகத்தில் ஜாதகத்தில் இருந்தால் அது நல்லது அப்படின்ற ஒரு கோட்பாடு இருக்குது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலில் அடுத்த இதுவில் பார்ப்போம். நீங்கள் Astro Science Realm YouTube சேனலுக்கு முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.